அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில் வாஹிதில் கஹார். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் முக்தார் வ அலா ஆலிஹில் அத்ஹார் வ அஸ்ஹாபிஹில் அஹியார். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத் بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولله المشرق والمغرب فأينما تولوا فثم وجه الله. وقال نبينا صلى الله عليه وسلم من صلى صلاتنا واستقبل قبلتنا وأكل ذبيحتنا فذلك المسلم أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் பெருமையும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனையே சாரும். சலாத்தும் சலாமும் அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபிகள், தபா தாபிகள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக முன்னமே வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள், நாம் பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்கள், நம் உற்றார் உறவினர்கள், நம்முடன் பிறந்த சகோதர சகோதரிகள், உலகத்தில் உண்டான அத்துணை முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹு தாலாவுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர்களே, தொழுகையின் முறைகளை பற்றி நாம் பேசி வருகிறோம். அதிலும் குறிப்பாக தொழுகைக்கு முன் செய்ய வேண்டிய முக்கியமான காரியங்களை பேசி வருகிறோம். தொழுகைக்கு முன் கவனிக்க வேண்டிய முக்கியமான காரியங்களில் ஒன்று கிபிலாவை முன்னோக்குவது. கிபிலாவை முன்னோக்கி தொழுக வேண்டும் என்று ஒற்றை வரியிலே இந்த விஷயத்தை கடந்தும் விடலாம். ஒரு மணி நேரத்திற்கு இந்த விஷயத்தை பேசவும் செய்யலாம். காரணம், அவ்வளவு ஆழமான விஷயங்களை, கருத்துக்களை கொண்டது கிபிலாவை முன்னோக்குவது என்பது.
கணியத்திற்குரியவர்களே, கிப்லா என்றால் முன்னோக்கும் இடம் என்பது அதனுடைய பொருள். கிப்லா அப்படி என்றால் முன்னோக்கும் இடம். நாம் காபாவை முன்னோக்குவதால் காபா நம்முடைய கிப்லா. காபா என்பது நம்முடைய முன்னோக்கும் இடமாக, முஸ்லிம்களுடைய கிப்லாவாக, முஸ்லிம்கள் முன்னோக்கும் இடமாக காபா இருக்கிறது என்பது அதனுடைய பொருள். கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிஅராஜுடைய இரவிலே தொழுகை கடமையாக்கப்படுகிறது. தொழுகை கடமையாக்கப்பட்ட அந்த இரவிற்கு பிறகு இரண்டு நாட்கள் ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நபிகளாருக்கு தொழுகையுடைய எல்லா முறைகளையும் தொழுகையுடைய எல்லா நேரங்களையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இருந்த காலம் வரை நபிகளார் காபாவை முன்னோக்கி தொழுது கொண்டிருந்தார்கள். எப்பொழுது நபிகளார் ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு வந்து சேர்ந்தார்களோ, அல்லாஹு தாலா பைத்துல் முகத்தஸை முன்னோக்கி தொழுமாறு கட்டளையிடுகிறான். பைத்துல் முகத்தஸை ஏன் முன்னோக்கி தொழுமாறு நபிகளாருக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான் என்பதற்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டாலும் பெரும்பாலான முஃபஸ்ஸிர்கள், குர்ஆன் விரிவுரையாளர்கள், மதினாவை சுற்றியுள்ள யூதர்கள், மதினாவை சுற்றி அதிகமான யூதர்கள் இருந்த காரணத்தினாலும் யூதர்கள் பலஸ்தீனிலே உள்ள பைத்துல் முகத்தஸை முன்னோக்கி தொழுது கொண்டிருந்ததாலும் அவர்களுடைய கிபலாவாக பைத்துல் முகத்தஸ் இருந்தது. அவர்களோடு இணைந்து இவைகளை செய்கின்ற பொழுது அவர்களுக்கு இஸ்லாத்தின் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்படும், அவர்களுக்கு அது நெருக்கமாகிவிடும் என்கின்ற காரணத்தினால அல்லாஹு தாலா பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுமாறு மதினாவிற்கு சென்ற ஆரம்பத்திலே நபிகளாருக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான். கணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய கட்டளை நபிகளார் உடனடியாக செயல்படுத்தி பைத்துல் முகத்தஸை நோக்கி தான் தொழுது கொண்டிருந்தார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளமெல்லாம் காபாவை முன்னோக்கி தொழ வேண்டும் என்பதாகத்தான் இருந்தது. அவர்களுடைய விருப்பம் எல்லாம், அவருடைய நினைவெல்லாம் காபாவை முன்னோக்கி தொழுக வேண்டுமே என்பதாக இருந்தது. ஏறத்தாழ பதினேழு மாதங்கள் பைத்துல் முகத்தஸை நோக்கி நபிகளார் தொழுதார்கள், சஹாபாக்களும் தொழுதார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல, இன்னும் சொல்ல போனால் யூதர்கள் இப்படி சொல்லிக் கொண்டிருந்தார் இருந்தார்கள், யுஹாலிஃபுனா எங்களுக்கு எல்லா விஷயத்திலும் மாறு செய்கிறீர்கள், ஆனால் நத்தபியம் கிபிலத்தனா, என்னுடைய கிபிலாவை முன்னோக்கி தொழுது கொண்டிருக்கிறீர்கள். மற்ற எல்லா விஷயத்திலும் எங்களுக்கு மாறு செய்கிறீர்கள், ஆனால் எங்க கிபிலாவை மட்டும் முன்னோக்கி தொழுகிறீர்கள் என்று கேட்டுக் கொண்டிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆற்றாமையினால் தாங்க முடியாமல் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே கேட்டார்கள், ஜிப்ரீலே, அல்லாஹு தஆலா இந்த யூதர்களுடைய கிபிலாவை விட்டும் நம்மை திருப்பிவிட மாட்டானா என்று கேட்டார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் சொன்னார்கள், அனா அப்துன், நான் ஒரு அடிமை, அல்லாஹ் என்ன சொல்லுகிறானோ அதை செய்வேன், அவ்வளவுதான். அல்லாஹ் சொன்னதை உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பேன். நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள், ஃபதுஉல்லாஹ, அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள், வஸல், அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள், அல்லாஹ் அதை மாற்றத்தை தருவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். வானத்தின் பக்கம் முகத்தை திருப்பி வைத்துக் கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ்விடமிருந்து எப்பொழுதாவது காபாவின் பக்கம் திரும்பி விடுங்கள் என்கின்ற உத்தரவு வந்து விடுமா என்று வானத்தை நோக்கி முகத்தை பார்த்து கொண்டே இருப்பார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு சமயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனூ சலமா கோத்திரத்தார் இருந்த உம்முல் பஷர் என்பவர்களுடைய வீட்டிற்கு அவர்களை சந்திப்பதற்காக சென்றார்கள். அங்கு அவர்களுக்கு மதிய உணவு தயார் செய்யப்பட்டது. லுஹருடைய தொழுகை நேரம் வந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹருக்காக தக்பீர் கட்டி இரண்டு ரக்காத்துகள் தொழுதார்கள். அல்லாஹு தஆலா ஆயத்தை இறக்கி வைத்தான். கத் நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ் ஸமா, உம்முடைய முகம் வானத்தின் பக்கம் திருப்பி திரும்பி கொண்டிருந்ததை நாம் பார்த்து கொண்டே இருந்தோம். வானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கீங்களே. ஃபலனுவல்லியன்னக கிப்லத்தன் தர்தாஹா, நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அந்த கிப்லாவின் பக்கம் நாம் உம்மை திருப்பி விட்டோம் என்று அல்லாஹு தஆலா கிப்லா மாற்றத்திற்கான ஆயத்தை இறக்கி வைத்தான். கணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹருடைய இரண்டு ரக்காத்துகளை பைத்துல் முகத்தஸை முன்னோக்கி தொழுதார்கள். ஆயத்து இறங்கியது. உடனடியாக அப்படியே கிப்லாவை மாற்றி காபாவை முன்னோக்கி தல ஆரம்பித்து விடுகிறார்கள். அந்த இடத்திலே பள்ளிவாசல் இருக்கிறது. அதுக்கு மஸ்ஜிதுல் கிப்லத்தைன் என்று பெயர். இரண்டு கிப்லாக்களுடைய பள்ளி என்று பெயர். உம்ராவுக்கு ஹஜ்ஜுக்கு சென்றவர்கள் பார்த்திருப்பார்கள். இது மஸ்ஜிதுல் கிப்லத்தைன் என்று சொல்லுவார்கள். அங்கு இருக்கும் பொழுதுதான் நபிகளாருக்கு கிப்லாவை மாற்றுகின்ற அந்த ஆயத் இறங்கி வந்தது. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தஆலா பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழச் சொன்னான். நபிகளார் காபாவின் பக்கம் திரும்பி தொழ வேண்டும் என்கின்ற விருப்பம் இருந்தது. நபிகளாருடைய விருப்பத்திற்கு இணங்க அல்லாஹு தஆலா மீண்டும் கிப்லாவை மாற்றிவிட்டான். இதோடு காரியம் முடிந்து விடவில்லை. இப்பொழுது இந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்தி முஸ்லிம்களுக்கு சில சந்தேகங்கள் இருந்தது. யூதர்கள் இதை பெரிய விஷயமாக மாற்றிவிட்டார்கள். அதை ஊதி பெரிதுபடுத்தி விட்டார்கள்.
அதை பிரச்சனையாக்கி விட்டார்கள். சில விஷயங்கள் சாதாரணமான விஷயங்களாக இருக்கும், அதை தனக்கு சாதகமாக வேண்டும் என்பதற்காக, இன்னும் சொல்ல போனா அது நல்ல காரியமாகவும் இருக்கும், ஆனா அவர்கள் அதை மாற்றி திரித்து அதை பெரிதுபடுத்துகின்ற ஒரு காரியத்தை யூதர்கள் செய்து விட்டார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, எப்படி இன்றைய மத்திய அரசும் அதை சார்ந்தவர்களும் சில விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்களோ, ஒண்ணுமே இல்லாத சில விஷயமா இருக்கும், அதை ஊதி பெருசுபடுத்திடுவாங்க. இத்தனைக்கும் அவர்களுக்கு அது தேவையில்லாத ஒன்றாகவும் இருக்கும். உதாரணமாக இந்த முத்தலாக்குற ஒரு பிரச்சனை இருக்கு பாருங்க. இது இஸ்லாம் அல்லாதவர்களுக்கு இதனால் என்ன தேவை இருக்கிறது, அவர்களுக்கு இதன் மூலமாக என்ன பயன் இருக்கிறது, என்ன பயன் இல்லாமல் இருக்கிறது. முத்தலாக் பிரச்சனைங்கிறது வந்து, முத்தலாக் என்பது இஸ்லாம் சம்பந்தப்பட்டது, இஸ்லாமிய பெண்கள் சம்பந்தப்பட்டது. இஸ்லாமிய பெண்கள் அதை ஆதரிக்கிறார்கள். புர்கா போடணும், ஃபுல்லா கவர் பண்ணணுங்கிறத முஸ்லீம்கள் ஆதரிக்கிறார்கள். அதை ஒரு பிரச்சனையாக, இவர்களுக்கு இதுக்கு சம்பந்தமே இருக்காது, அதை பிரச்சனையாக கொண்டு வருவார்கள், அதை பூதாகரமாக்குவார்கள், அதை ஊதி பெருசாக்குவார்கள். இப்படியான ஒரு காரியம் யூதர்களுடைய பழக்கம். அது அது அப்படியே வழி வழியாக இவர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது மாற்றமான ஒரு விஷயம் அல்ல. கண்ணியத்திற்குரியவர்களே, இப்பொழுது யூதர்கள் இதை பெரிதுபடுத்துகிறார்கள். முஸ்லிம்களுக்கு சில சந்தேகங்கள் இருந்தது. என்ன சந்தேகம் இருந்துச்சுன்னு சொன்னா, இப்ப கிபிலா மாறிடுச்சு, இப்ப இதற்கு முன்னால் நாம் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுது கொண்டிருந்தோமே, அந்த தொழுகையுடைய நிலைமைகள் எல்லாம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சு. அதே மாதிரி இதற்கு இந்த கிபிலா மாற்றி இப்ப நாம தொழுகிறோம், நமக்கு கிபிலா மாறாமலே சிலர் மௌத்தாகி விட்டார்களே, பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுதே மரணித்து விட்டார்களே, அவர்களுடைய நிலை என்ன? அல்லாஹு தஆலா ஆயத்தை சுருக்கமா இறக்கி வைத்தான். வமா கான அல்லாஹு லியுதீஅ ஈமானக்கும், உங்களுடைய ஈமான அல்லாஹ் ஒரு காலம் வீணாக்க மாட்டான். உங்களுடைய நம்பிக்கை, நீங்க எந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே நீங்கள் அமல் செய்தீர்களோ அந்த நம்பிக்கையை, அந்த அமல்களை அல்லாஹ் ஒரு காலம் வீணாக்க மாட்டான் என்று இஸ்லாமியர்களுக்கு அல்லாஹு தஆலா பதில் சொல்லிட்டான். ஆனா அந்த யூதர்கள் எப்படி கிப்லாவை நீங்க மாத்தலாம், எப்படி நீங்க ஏன் மாத்தலாம், ஏன் மாத்துனீங்க, எப்படி மாத்துனீங்க? அது ஒரு நபி இஷ்டத்துக்கு செயல்படுவாரா? இஷ்டத்துக்கு கிப்லா முன்னோக்குவாரு, அப்புறம் பைத்துல் முகத்தஸை முன்னோக்குவாரு, இஷ்டத்துக்கு அதை மாத்தி கிப்லாவை முன்னோக்குவாரு, இது நபிக்கு அழகா என்பது போன்ற விஷயங்களை எதை இஸ்லாமியர்கள் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார்களோ அது மாதிரி அவைகளை பூதாகரமாக்கி அவர்களை பிரச்சனைகளாக்கி முஸ்லிம்களுக்கு மத்தியிலே பெரிய பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார்கள் யூதர்கள். கணியத்திற்குரியவர்களை, அல்ல இந்த இந்த விஷயத்தை முஸ்லிம்கள் மிக அழகாக கையாண்டார்கள். கோபப்படாம அவர்களிடத்துல நிதானமாக பல விஷயங்களை எடுத்து சொன்னார்கள். அல்லாஹு தாலா அதற்கு தகுந்தது போன்று ஆயத்துகளை இறக்கி வைத்தான். யூதர்களுக்கு அல்லாஹு தாலா சில இடங்களில நறுக்கு தெரிச்ச மாதிரி பதில் சொல்லுவான். சில இடங்களிலே அல்லாஹ் மிக கோபமாக பதில் சொல்லுவான். அப்படியான இடங்கள் இந்த கிப்லா சம்பந்தமான இடங்கள். சூரத்துல் பகராவினுடைய நூத்தி நாற்பத்தி இரண்டாவது வசனத்திலிருந்து நூத்தி ஐம்பதாவது வசனம் வரை இரண்டாவது ஜுசு ஆரம்பமாகிறது அல்லவா? சயகூலு சுஃபஹாஉ மினன் நாசி மா வல்லாஹும் அப்படிங்கிறதே இது சம்பந்தமாக இறங்கிய வசனம் தான் அது. அல்லாஹ் எப்படி சொல்லுகிறான் பாருங்கள். சயகூலு சுஃபஹாஉ, மடையர்கள் சொல்லுகிறார்கள். அல்லாஹ் எவ்வளோ ஒரு காட்டமான, எவ்வளோ ஒரு தடிப்பமான வார்த்தையை பயன்படுத்துகிறான். சயகூலு சுஃபஹாஉ மினன் நாஸ், மனிதர்களிலிருந்து மடையர்கள் சொல்லார்கள். மாவல்லாஹு மன் கிப்லத்திஹிம் அல்லதி கானு அலைஹா, ஏற்கனவே இருந்த கிப்லாவை மாற்றுவதற்கு இவர்களுக்கு என்ன வந்ததுன்னு கேட்கிறான். மடையன் கேட்கிறான், இவர்களுக்கு என்ன வந்தது கிப்லாவை மாத்துறதுக்கு அப்படின்னு அவன் கேட்கிறான். சயகூலு சுஃப, மடையர்கள் சொல்லுகிறார்கள். நபியை நீங்கள் சொல்லிவிடுங்கள், குல் லில்லாஹில் மஷ்ரிகு வல் மக்ரிப், அல்லாஹ்வுக்கு கிழக்கும் மேற்கும் எல்லாம் அல்லாஹ்வுக்கு தான். நீங்கள் எங்கு நோக்கினும் அல்லாஹ் இருக்கிறான். கணியத்திற்குரியவர்களே, இஸ்லாமியர்களுக்கு அல்லாஹு தஆலா ஆணித்தரமான அடிப்படையான ஒரு விஷயத்தை அல்லாஹு தஆலா பதிவு செய்கிறான். நீங்கள் எங்கு நோக்கினும் அல்லாஹ் இருக்கிறான். நீங்க காபாவை முன்னோக்கி தொழுகிறதுனால அங்க அல்லாஹ் இருக்கிறான்னு அர்த்தம் அல்ல. நீங்க காபாவை முன்னோக்கி தொழுவதால் அங்கே அல்லாஹ் இருக்கிறான் என்பது அர்த்தம் அல்ல. ஏற்கனவே பைத்துல் முகத்தஸை முன்னோக்கி தொழுதீர்கள், அங்க அல்லாஹ் இருந்தான் என்பது அர்த்தம் அல்ல. அல்லாஹ் எல்லா இடத்திலையும் இருக்கிறான். அல்லாஹ் என்ன விரும்புகிறான் என்றால் அவன் சொல்வதை நீங்க செய்றீங்களான்னு பார்க்கிறது தான் அல்லாஹ்வுடைய நோக்கம். நபிகளாருக்கு முழுமையாக கட்டுப்படுகிறீர்களா என்பதை பார்ப்பதுதான் அல்லாஹ்வுடைய நோக்கம். அல்லாஹ் அதை அழகாகவும் குர்ஆனில சொல்லுவான். சயகூலுடைய அடுத்த திருவசனத்திலேயே அல்லாஹ் சொல்லுவான், லினஅலம அன் யத்தபிஅ الرسول மிம்மன் யன்கலிபு அலா அகிபை. ரசூலுக்கு யார் வழிபடுகிறார், ரசூலை யார் வழிபடாமல் செல்லுகிறார் என்பதை அறிவதற்காகத்தான் வமா ஜஅல்னல் கிப்லத்தல்லதி, நீங்கள் எந்த கிப்லாவின் மீது இருந்தீர்களோ அவைகளை நான் மாற்றவில்லை, இதை அறிஞ்சுக்கிறதுக்காகத்தான். சொல்றதை கேட்கிறீங்களா? அல்லாஹ் என்ன சொன்னானோ அதை கேட்கிறீங்களா? அல்லாஹ் திரும்பணும்னா திரும்பணும், அல்லாஹ் விட்டுட்டு இதை இந்த பக்கம் திரும்பணும்னா திரும்பணும். நபிகளார் அல்லாஹ்வுடைய சொல்லை சொல்லி அல்லாஹ் சொன்னான்னு சொன்னா கேட்கணும். அல்லாஹ் திருப்ப வேணாம் இங்கிட்டு திரும்பணும்னு சொன்னா திரும்பணும். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எதை கட்டளையிடுகிறார்களோ அவைகளை நீங்கள் முறையாக செய்கிறீர்களா என்பதை பார்ப்பதுதான் அதனுடைய நோக்கமே. இப்ப இந்த இந்த விஷயத்துல தெரிஞ்சு போயிருமா இல்லையா? அல்லாஹ் ரசூலுக்கு யார் கட்டுப்படுகிறார்கள், அல்லாஹ் ரசூலுக்கு யார் கட்டுப்படவில்லை, யார் அதை விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது தெரிந்துவிடும் இல்லையா? கணியத்திற்குரியவர்களே, மேலும் அல்லாஹு தஆலா இத்தனைக்கும் நீங்கள் எவ்வளவு பெரிய ஆதாரங்களை கொண்டு வந்து சேர்த்தாலும் நீங்க கிப்லாவை மாற்றியது சரிதான் அப்படிங்கிறதுக்கு நீங்க என்ன ஆதாரங்களை கொண்டு வந்து சேர்த்தாலும் இந்த யூதர்கள் கேட்க மாட்டார்கள். அது அவர்களுடைய பழக்கம். வலையின் அதைத்தல்லதீன பிகுல்லி ஆயத்தின் மா தபியூ, நீங்க எவ்வளவோ ஆதாரங்களை கொண்டு வந்து சேர்த்தாலும் மா தபியூ கிப்லத்தக், உங்களுக்கு கிப்லாவை அவர்கள் பின்துயர மாட்டார்கள். அல்லாஹ் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிட்டான், வமா அன்த பிதாபியின் கிப்லத்தகும், நீங்களும் அவர்களுடைய கிப்லாவை ஒரு காலம் பின்துயர போறதும் இல்லை. காபாவை பின்துயர வேண்டும் என்கின்ற சட்டம் முழுமையடைந்து விட்டது. இனி பைத்துல் முகத்தஸையோ அல்லது அவர்கள் விரும்புகிறார்கள் என்று நீங்கள் வேற ஏதாவது யோசித்தாலோ அது நடக்கப் போவது இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் அல்லாஹ் ஆணித்தரமா சொல்லிட்டான். இன்னொரு விஷயத்தையும் அல்லாஹ் சொன்னா, இந்த யூதர்களுக்கு நல்லா தெரியும் இது கிபிலா மாற்றம் என்பது மிகப்பெரிய விஷயம், நல்ல விஷயம், இதுல தவறு இல்லைங்கிறதும் தெரியும். ஆனாலும் அவர்கள் பிரச்சனை பண்ணுவார்கள், ஆனாலும் ப்ராப்ளத்தை கொண்டு வருவாங்க. ஏன்னா அது அவர்களுடைய பழக்கம். அல்லாஹ் அதையும் தெளிவுபடுத்துகிறான். அவர்களுக்கு தெரியும், யஅலமூன அன்னஹுல் ஹக்கு மிர் ரப்பிஹிம், அல்லாஹ் சொல்லுகிறான், அவர்கள் நன்கு அறிந்திருந்தார்கள் இது அல்லாஹ்விடமிருந்து வந்தது, இது உண்மையானது அப்படிங்கிறது நல்லா தெரியும். இருந்தாலும் அவர்கள் பிரச்சனை, என்ன பிரச்சனை பண்றதுதான் அவர்களுடைய நோக்கமே அப்படிங்கிறதையும் அல்லாஹ் தஆலா சொல்றான். சொல்லி முடிச்சிட்டு அல்லாஹ் இறுதியாக ஒரு விஷயத்தை சொல்லுவான், வலிகுல்லிம் விஜ்ஹ விஜ்ஹத்துன் ஹுவ முவல்லீஹா, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திசை இருக்கிறது. ஃபஸ்தபிகுல் ஹைராத், அவரவர்கள் அந்த விஷயத்துல முன்னோக்கி நன்மையை நாடி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இந்த பிரச்சனை பண்ணிக்கிட்டு ப்ராப்ளம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. வலிக்குல்லும் விஜ்ஹத்துன் ஹுவ முவல்லீஹா, நீங்கள் அதை நோக்கி போயிட்டே இருங்க, நீங்க அதை நோக்கி முன்னோக்கி போய்கிட்டே இருங்க. ஃபஸ்தபிகுல் ஹைராத், அல்லாஹ்வுடைய நன்மைகளை நோக்கி நீங்கள் முன்னோக்கி போய்கொண்டே இருங்கள் அப்படிங்கிற விஷயத்தை அல்லாஹு தஆலா இந்த கிபுலா மாற்றத்தின் மூலமாக ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் அல்லாஹ் கொண்டு வந்து சேர்த்து விட்டான். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த கிபுலா மாற்றத்தின் மூலமாக ஏற்பட்ட பயன்கள் மிக அதிகமானது, மிக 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 அதிகமானது. கண்ணியத்திற்குரியவர்களே, முதல் பயன் அல்லாஹ்வுக்கு இவர்கள் வழிபடுகிறார்களா அப்படிங்கிறத பார்க்கிறது, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் வழிபடுகிறார்களா அப்படிங்கிறத பார்க்கிறது. இரண்டாவது விஷயம், அல்லாஹ்வுடைய இறையியல் சட்டங்கள் அப்படிங்கிறது நிலை கொண்டு விட்டது. இஸ்லாமுக்குன்னு சில சட்டங்கள் இருக்கிறது, யூதர்களுக்கென்று சில சட்டங்கள் இருக்கிறது, அது இதுல கிராஸ் ஆகாது அப்படிங்கிற உறுதிப்பாடும் உள்ளே நுழைந்து விட்டது. கணியத்திற்குரியவர்களை, எந்த அளவுக்கு என்று சொன்னால் கிபிலாவை முன்னோக்குவது என்பது முஸ்லிம்களுடைய மிக பெரும் அடையாளமாக மாறி போனது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லுவார்கள், மன் ஸல்லா ஸலாத்தனா, யார் நம்முடைய தொழுகையை தொழுது, வஸ்தக்பல கிப்லத்தனா, நம்முடைய கிப்லாவை முன்னோக்கி, வஅக்கல தபீஹத்தனா, நாம் அறுத்ததை யார் சாப்பிடுகிறார்களோ, ஃபதாலிகல் முஸ்லிம், அவர்கள் தான் முஸ்லிம்.
இப்ப கிபிலாவை முன்னோக்குபவர் முஸ்லிம் என்று அறியப்படுகின்ற அளவுக்கு மிக பெரும் சட்டமாக, இறையியல் சட்டமாக அது கொண்டு வரப்பட்டது. மூன்றாவதாக மிக முக்கியமான ஒரு விஷயம், ஒரே திசையை முன்னோக்குவதின் மூலமாக, ஒரே கஅபாவை முன்னோக்குவதின் மூலமாக ஒற்றுமை உணர்வை அல்லாஹு தஆலா கொண்டு வந்தான். கணியத்திற்குரியவர்களே, நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும், கஅபாவை முன்னோக்குகிறோமே தவிர, கஅபாவினுடைய திசையை முன்னோக்குகிறோமே தவிர நாம் மேற்கு திசையை முன்னோக்கல. எல்லாரும் உலகத்தில் உள்ள எல்லாரும் மேற்க தான் முன்னோக்கணும்னு கிடையாது. காபா எங்க இருக்கோ அந்த திசை. இப்ப நமக்கு காபா மேற்கு திசையில இருக்கு, அதனால நம்ம மேற்கு திசையை வணங்கு, மேற்கு திசையை நோக்கி அல்லாஹ்வை வணங்கி கொண்டு இருக்கிறோம். சார் என்ன வணங்கிக்கிட்டாங்கன்னு சொன்னா, திசையை வணங்கும் துருக்கர்கள், பாரதியார் பாடி வச்சார், திசையை வணங்கும் துருக்கல்கள் அப்படின்ட்டு. விளங்காம நம்ம திசையை வணங்கல, கிபிலாவை முன்னோக்கி காபாவை முன்னோக்கி நாம் தொழுது கொண்டு இருக்கிறோம். அல்லாஹு தஆலா எங்கும் இருக்கிறான், எல்லா இடத்திலும் இருக்கிறான். ஃபைனமா துவல்லு ஃபதம்ம வஜ்ஹுல்லா, நீங்கள் எங்கு நோக்கினும் அல்லாஹ் அந்த இடம் முழுவதும் இருப்பான். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலாவுடி அல்லாஹு தாலாவை வணங்குகின்ற விஷயத்திலே ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகமும் ஒட்டுமொத்தமாக ஒற்றுமை உணர்வை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்குத்தான் ஒரே காபாவை முன்னோக்க வேண்டும் என்கின்ற சட்டம் கொண்டு வரப்பட்டது. கண்ணியத்திற்குரியவர்களே, நீங்கள் காபாவை எட்டு திக்கிலிருந்தும் காபாவை முன்னோக்குவார்கள். உலகத்தில் உள்ள எட்டு திக்கிலிருந்தும் காபாவை முன்னோக்குவார்கள். நீங்கள் காபாவை முன்னோக்குபவர்களை ஒருவரிலிருந்து ஆரம்பித்து நீங்கள் கொண்டு வந்தால் ஒரு வளையமாக வந்து நிற்கும். நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரே திசையை நோக்கி காபாவை நோக்கி கிபிலாவை நோக்கி தொழுகணும் அப்படிங்கிற சட்டம் மட்டும் இல்லை என்றால் ஒரு பள்ளிவாசலுக்குள்ள வந்து ஆளாளுக்கு ஒரு திசையில தொழுதுகிட்டு இருப்பாங்க. அது மிக சங்கடமாகவும் ஒற்றுமையை குலைக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் அது ஆகிவிடும் என்பதற்காக காபாவை நோக்கி தொழக வேண்டும், கிபிலாவை நோக்கி தொழ வேண்டும் என்பதாக சட்டம் இயற்றப்பட்டது. கண்ணியத்திற்குரியவர்களே, காபாவை நோக்கி தொழ வேண்டும் என்பது நேரடியாக காபாவை நோக்கி மட்டுமல்ல, காபாவினுடைய திசையை நோக்கி, காபாவினுடைய மேல கீழே எல்லாமே கிபிலா தான். நீங்க வெறும் காபாவை நோக்கி மட்டும் தொழுகணும் அப்படின்னு சட்டம் கொண்டு வந்துட்டா, ஒருத்தர் உச்சியில இருக்கார், நூத்தி பத்தாவது பில்டிங்ல இருக்கார், அவருக்கு காபா நேரெதிராக இருக்காது, என்ன காபா தரையில இருக்கு. அப்ப அவர் எப்படி தொழுவார்? காபாவினுடைய திசையை நோக்கி தொழுது கொள்ளலாம். அதே மாதிரி அண்டர் கிரவுண்ட்ல ஒரு பள்ளிவாசல் இருக்கு அப்படின்னு சொன்னா, சிங்கப்பூர்ல அண்டர் கிரவுண்ட்ல மௌலானா முகமது அலி பள்ளிவாசல்னு அண்டர் கிரவுண்ட்ல பள்ளிவாசல் கட்டி வச்சிருக்காங்க. வெறும் பள்ளிவாசல் முழுவதுமாக அண்டர் கிரவுண்ட்ல இருக்கு. அப்ப அவர்களுக்கு எது காபா? காபாவை நேரடியாக முன்ன காபாவினுடைய மேல் கீழ் எல்லா பகுதிகளும் கிப்லா தான். எங்கு வேண்டும் எப்படி வேண்டுமானாலும் தொழுது கொள்ளலாம். கண்ணியத்திற்குரியவர்களே, பள்ளிவாசல் கட்டுகின்ற பொழுது காபாவினுடைய காபாவை கிபிலாவை சரியாக கணித்து முறையாக பள்ளிவாசல் கட்டிவிட வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஏனென்று சொன்னால் கிபிலாவை முன்னோக்குவதென்பது ஷுரூத்து ஸலா, தொழுகை கூடுவதற்கான நிபந்தனைகளில் ஒன்று.
தொழுது கொண்டிருக்கின்ற பொழுது ஒருவர் வேண்டுமென்றே தன்னுடைய நெஞ்சை கிபிலாவிலிருந்து திருப்பி விடுவாரானால் அவருடைய தொழுகை முறிஞ்சிடும். தொழுது கொண்டிருக்கின்ற பொழுது நெஞ்ச வேண்டுமென்றே திருப்புகிறார் கிபிலாவை விட்டு, அவருடைய தொழுகை முறிஞ்சிரும். ஒருவர் கேலி செய்யும் விதமாக கேலி செய்யும் விதமாக காபாவை நோக்கி தொழாமல் வேறு பக்கமாக நின்று தொழுவாரேயானால் அவர் காஃபிர் என்று சொல்லுகிறார். கேலி பண்றார், கிபிலா முன்னோக்கி தான் தொழுகணும், என்ன அவசியம் இருக்கு, அல்லாஹ் தான் எல்லா பக்கமும் இருக்கிறானேன்னு ஒருத்தர் மேற்கு பக்கமா இல்லாம கிழக்கு பக்கமா நின்று தொழுகிறார்னா யக்ஃபுரு, கிதாபில் எழுதுறாங்க, அவர் காவிராகி விடுகிறார் எழுதுகிறார். கிபிலா கிபிலா திசையை முன்னோக்குவது என்பது அவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம். கணியத்திற்குரியவர்களே, சில சமயங்களிலே நிபந்தனைகளின் காரணமாக, சில நிர்பந்தங்களின் காரணமாக சில நிபந்தனைகளோடு கிபிலாவை முன்னோக்காம இருக்கலாம். ஒருவருக்கு முடியல, உடம்பு சரியில்லை, அவரால் கிபிலாவை முன்னோக்கவே முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கார், அல்லது வாகனத்துல போறார், அவரால் கிபிலா முன்னோக்கி தொழுக முடியாது அப்படிங்கிற பட்சத்துல பரல தொழுகையாக இருந்தால் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல கிபிலா எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் நின்று தக்பீர் கட்டிடணும். அதற்கு பிறகு வாகனம் வளைந்து வளைந்து போகின்ற காரணத்தினால அவர் கிபிலாவை முன்னோக்குனாலும் பரவாயில்ல, ஒரு தொழுகை கூடிரும். கணியத்திற்குரியவர்களே, உங்களுக்கு கிபிலா எங்கன்னு தெரியாத ஒரு இடத்துக்கு போயிட்டீங்க, இப்ப நீங்க தொழுகணும். இப்ப நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா கிபிலா எந்த பக்கம் இருக்கிறது என்பதை ஆய்வு செய்ய வேண்டும். அங்க உள்ளவங்க பக்கத்துல உள்ளவங்கள்ட்ட கேட்கணும். பள்ளிவாசல்ல கிட்டாவது தெரிஞ்சிட்டு சொன்னா அதை வச்சு ஒரு அனுமானம் செய்யணும். சூரியனுடைய மேற்கு கிழக்கு உதிக்கிறது மறைகிறது, இவைகளை வச்சு ஒரு அனுமானம் செய்ய வேண்டும். இந்த அனுமானம்லாம் செஞ்சு ஒரு முடிவுக்கு வந்து நாம தொழுக ஆரம்பிச்சுட்டோம். தொழுது முடிச்சதுக்கு பிறகு தெரியுது நம்ம தப்பா கிபிலா முன்னோக்கி கிபிலா முன்னோக்காம தொழுதுட்டோம். இப்ப அவருடைய தொழுகை கூடிவிடும். ஆனா ஒருத்தர் ஆய்வே செய்யல, எதுவுமே பண்ணல, சும்மா இஷ்டத்துக்கு போனாரு, தொழுதுட்டார். பிறகு தெரியுது இவர் வந்து கிபிலா முன்னோக்கி தொழுகணும், தொழுக கூடாது. கிதாபுகள் அப்படித்தான் எழுதுறாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, ஆய்வு செய்து விட்டு ஒரு தொழுகிறார், பிறகு தெரியுது தப்புன்னு தொழுக கூடும். ஆய்வு செய்யாம தொழுகிறார், தப்புன்னு தொழுக கூடாது. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய காலகட்டத்தை பொறுத்தவரை கிபிலாவை கண்டுபிடிப்பது என்பது கஷ்டமான ஒரு காரியம் அல்ல, மிக இலகுவான ஒரு காரியம். ஏன்னா எல்லாருடைய மொபைல் இருக்கு, எல்லா டைமே ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்கு, நிறைய ஆப்புகள் இருக்கு, கிபிலாவை கண்டுபிடிக்கக்கூடிய நிறைய ஆப்புகள் இருக்கு. அந்த அப்ளிகேஷன் ஒவ்வொரு ஒரு சில ஒரு முஸ்லிமுடைய மொபைல்கள்ல சில அப்ளிகேஷன் இருந்தே ஆகணும். அதுல ஒண்ணு இந்த ஆப், கிபிலாவை கண்டுபிடிக்கக்கூடிய அந்த ஆப். அதை எடுத்து இப்படி வச்சுட்டா கரெக்டா கிபிலா எந்த பக்கம் இருக்குன்னு காமிச்சிடும். அந்த பக்கம் முன்னோக்கி தொழுதுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்ப இன்றைய காலகட்டத்தில் எனக்கு நான் தெரியாம கிபிலாவை முன்னோக்கி தெரியாம தொழுதுட்டேன் அப்படின்னு சொல்லுவதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை என்பதை கவனத்திலே கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இது மட்டுமல்லாமல் சில சமயங்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிபிலாவை முன்னோக்குவதற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். நல்லா தெரிஞ்சுக்கணும், தொழுகையில மட்டும்தான் கிபிலாவை முன்னோக்குவது கட்டாயம்.
மற்ற சமயங்களிலே அவைகள் சிறப்பிற்குரியது. அப்படி விட்டுட்டா அது தப்பு இல்லை. உதாரணமாக கபருல வைக்கிறோம், ஜனாசா வைக்க போகும்போது தலையை கிபிலாவின் பக்கம் திருப்பி வைக்கணும் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். வேற வழியில தலை திரும்பவே இல்லை, சில சமயங்கள் அப்படி ஸ்டெக் ஆகி நிக்குது. அப்ப அதனால தவறான்னு கேட்டா தவறு இல்லை. ஆனால் திருப்பி வைப்பது, முகத்தை கிபிலாவின் பக்கம் திருப்பி வைப்பது அப்படிங்கிறது ஒரு நல்ல முறை. அதே போல ஆடுகளை அறுக்கின்ற பொழுது இந்த முகத்தை கிபிலாவின் பக்கம் முன்னோக்கி வைப்பது என்பது ஒரு சிறந்த முறை. அதே போன்று ஒழு செய்கின்ற பொழுது கிபிலாவை முன்னோக்கி உட்கார்ந்து ஒழு செய்வது, திக்ரு செய்கின்ற பொழுது கிபிலாவை முன்னோக்கி உட்கார்ந்து திக்ரு செய்வது, குர்ஆன் ஓதுகின்ற பொழுது கிபிலாவை முன்னோக்கி உட்கார்ந்து குர்ஆன் ஓதுவது. கண்ணியத்திற்குரியவர்களே, இது மாதிரியான எந்த காரியங்கள் செய்தாலும் அவை கிபிலாவை முன்னோக்கி செய்வதென்பது ஒரு நன்மையான காரியம். ஆனா அதுதான் ஃபர்துங்கிறது கிடையாது. சில சமயத்துல என்ன ஆயுதுன்னு சொன்னா, இந்த கல்யாண நிக்காஹ் மஜ்லிஸ்ல நாம ஒரு சபை சபை இருக்கும், சபையை முன்னோக்கி மாப்பிள்ளையை உட்கார வச்சிருப்போம். அங்கிருந்து வேகமா ஒருத்தர் வந்து நீங்க மாப்பிள்ளையை கிபிலாவின் பக்கம் திருப்புங்க பார். மாப்பிள்ளை என்ன செய்வார்னா சபைக்கு பின்புறத்தை காமிச்சு அப்படி திரும்பி உட்கார்ற மாதிரி ஆகி போயிடும். அட மாப்பிள்ளையுடைய நிக்காஹ் பாக்குறதுக்கு வந்தா மாப்பிள்ளைய பின்புறத்தை பாக்குறதுக்காக வந்து உட்கார்ந்து இருக்கும். அதை சொன்னாலும் சில சமயத்துல விளங்க மாட்டேன். தொழுகையில தாங்க ஃபர்து, இது சபையை முன்னோக்கி உட்கார்றது ஒரு கண்ணியம் சிறப்பு இல்லையா? சபையை முன்னோக்கி உட்கார்ந்து நிக்காஹ் பண்ண போறோம், இதுல என்ன தப்பு? இதுக்கு ரெண்டு சண்டை, இதுக்கு ரெண்டு பிரச்சனை. கண்ணியத்திற்குரியவர்களே, தொழுகையிலே மட்டும்தான் கிபிலாவை முன்னோக்கி இருப்பது என்பது கட்டாயமான ஒண்ணு, வாஜிபான ஒண்ணு. அதை தவிர மற்ற இடங்கள் எல்லாம் விரும்பத்தக்கது, சிறப்பிற்குரியது என்பதை ஞாபகத்திலே கொண்டு கண்ணியத்திற்குரியவர்களே, கிபிலாவை முன்னோக்குதல் என்கின்ற அந்த ஒரு விஷயத்திலே இவ்வளவு விஷயங்களை நுணுக்கமாக அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னும் தொழுகை சம்பந்தமான நிறைய விளக்கங்கள் இருக்கிறது, வரக்கூடிய வாரங்களிலே பேசுவோம். வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.